3 மாதம் செயல்படாத 100 நாள் வேலை திட்டத்தை செயல்படுத்தவும் 200 நாளாக மாற்றி அமைத்து தரக்கோரியும் 300 ரூபாயை 600 ரூபாயாக உயர்த்த கோரி 500க்கும் மேற்பட்ட பெண்கள் அடிமுத்து ஊராட்சி அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம். தமிழகத்தில் மத்தியில் ஆளும் பாரதிய ஜனதா கட்சி 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை 200 நாளாக மாற்றி அமைத்திட கோரியும் 319 ரூபாய் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தின் ஊதியமாக அறிவித்துவிட்டு இன்னும் நடைமுறைப்படுத்தாமல் உள்ளதை கண்டித்து 300 ரூபாய்க்கு பதிலாக கேரளா போன்ற மாநிலங்களில் 600 ரூபாய் வழங்குவது போல் தமிழகத்திலும் 600 ரூபாய் உயர்த்தி வழங்கிட கோரியும் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தின் 200 நாளாக மாற்றி பணி வழங்கிட கோரியும் 3 மாத காலங்கள் ஆகி இன்னும் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் ஊதியம் வழங்கப்படாமல் உள்ளதை கண்டித்தும் நிலுவையில் உள்ள பணத்தினை உடனடியாக வழங்கிட கோரியும் திங்கட்கிழமை மதியம் 1 மணி அளவில் 500க்கும் மேற்பட்ட பெண்கள் அடிநூத்து ஊராட்சி அலுவலகம் முன்பு தரையில் அமர்ந்து மத்திய அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர்.
விவசாய தொழிலாளர்களுக்கு நிதியினை குறைக்கிற என்ன நியாயம், என்ன நியாயம்? மோடியே, மோடியே, யாருக்கான ஆட்சியை? அனுமதியோ, அனுமதியோ,
அனுமதியோ, அனுமதியோ.
விவசாய தொழிலாளர் சங்கம்,
விவசாய தொழிலாளர் சங்கம்.
அனுமதியோ, அனுமதியோ.
போராடுவோம்,
உரிமை கேட்டு போராடுவோம், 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 வெற்றி பெறும் வரை போராடுவோம், ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு வழங்கிட்டு
உரிமை கேட்டு போராடுவோம், போராடுவோம், போராடுவோம். வெற்றி பெறும் வரை போராடுவோம். வழங்கிடு, வழங்கிடு.
100 நாள் வேலையை, உடனடியாக வழங்கிடு,
100 நாள் வேலையை உடனடியாக.